அதனால் எல்லா சிம்மராசியும் ராஜாவா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்கள நீங்க எந்த நிலையில வாழ்ந்தாலும் மனசளவில் ராஜாவாக தான் இருப்பாங்க இது ஒரு ரகசியம் சிம்மராசிக்கு பொதுவாகவே பல குணாதிசயங்கள் பிறப்பு ரகசியமாக சொல்லலாம் அதுல முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த வீரம் விவேகம் ரெண்டுமே ஒன்றா இருக்கும் எவ்வளவு பயந்தாலும் சிம்மராசிக்காரங்க மட்டும் வெளியில காமிச்சிக்கவே மாட்டாங்க உள்ளூரை எவ்வளவு நடுக்கும் பயம் இருந்தாலும் வெளியில நெஞ்சை நிமித்திட்டு நடக்கிற ஒரே ராசி சிங்கம் சிம்மம் இப்போ சிம்ம ராசியுடைய தனித்துவெல்லாம் பார்க்கலாம் முதல்ல வரக்கூடியது சிம்ம ராசியுடைய தாராள மனப்பான்மை ஏன் வந்து சிம்மத்தை வந்து தாராள மனப்பான்மைன்னு சொல்கிறோம் நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களோட பழகினா நான் சொல்லக்கூடிய விஷயம் புரியும் அவங்கள புகழ்ந்து யாராவது பேசினாலோ அவங்கள்ட்ட மென்மையாக யாராவது அவங்க சொல்கிறதெல்லாம் சரின்னு சொன்னாலோ தான் வச்சுருக்கிற எல்லா சொத்தையும் எழுதி வச்சுருவாங்க அவங்க சொல்றது தவறுன்னு சொன்னா உலகத்துடைய முதல் எதிரியா மாறுவாங்க தனக்கு சாப்பாடுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்காக செய்யணும் மற்றவங்களுக்காக நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா சிம்மராசி